Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு சிட்டிக்கு மத்தியில் சிட்டிக்கு மத்தியில் ஒரு commercial building தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பில்டிங் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோயில் நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா டவர் ஜங்ஷன், அதாவது வேப்பமூடு வேப்பமூடு இடத்துல பார்த்தீங்கன்னா டவர் ஜங்ஷன். இந்த டவர் ஜங்ஷன் பக்கத்தில் தான் நம்ம இன்றைக்கி ஒரு மூணு சென்ட் அறுநூத்தொம்பது லிங்க்ஸ், அதாவது மூணே முக்கால் சென்டோட கொஞ்சம் கம்மியில் ஆனால் சென்டில் அமைஞ்ச நாலு மாடி பில்டிங் வந்து இன்றைக்கி நம்ம சேலுக்கு வந்திருக்குது. பாருங்கள், இதுதான் அந்த பில்டிங். அதாவது மெயின் ரோட்டில் மெயினாக அமைஞ்ச இந்த பில்டிங் தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். மொத்தம் ஏற்கனவே சொல்லிட்டேன், சென்ட் சொல்லிட்டேன். பில்டிங் ஸ்கொயர் ஃபீட்டு உங்களுக்கு சரியாக தெரியலை. ஸோ அதனால் ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு சொல்லலை. பார்த்தீங்கன்னா இது நாலு மாடி. நாலு மாடிக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்க அப்படின்னுச்சுன்னா, மொத்தமாக நாலரை கோடி ரூபா கேட்குறாங்க. இந்த கமர்ஷியல் பில்டிங்கு அவங்க கேட்குற ரேட் என்னென்னா நாலரை கோடி ரூபா நாலரை கோடி ரூபா கேட்குறாங்க. ஸோ நேரில் பேசியுமே கொஞ்சம் முன்ன பின்ன பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாருங்கள், மெயின் சிட்டிக்கு மத்தியில் மெயின் ஏரியாவில் வேணும்னா இதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அழகான commercial building உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வரும். Okay friends, thank you.